معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்காக அனுப்பப்பட்டிருக்கும் அத்தர் நபிமார்கள் மீதும், குறிப்பாக நம் சமுதாயத்திற்கு நேர்வழி காட்ட வந்திருக்கும் அல்லாஹ்வின் இறுதி தூதர் நமது கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் அடிச்சுவடை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மு சாதிக் மஜ்லிஸில் கூடி குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்று என்று நிலவட்டுமாக. உயரிய பிரார்த்தனையுடன் இஸ்லாத்தின் காணிக்கையான என் சலாத்தை தெரிவித்து என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, நான் உங்கள் முன்னால் பேச வந்திருக்க தலைப்பு என்னவென்றால், போதை ஒழித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலில் போதை என்றால் என்ன? போதை என்றால் ஒரு பழத்தையோ அல்லது அந்த பழத்தின் சாறையோ நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, குடித்தாலும் சரி, எது உங்களது மனதை பிறழ வைக்குமோ, மேலும் உங்களது அறிவை மழுங்க வைக்குமோ, அதற்கு தான் போதை என்று பொருளாகும். உதாரணமாக நாம் மதுவை எடுத்துக்கொள்ளலாம். மது என்பது இஸ்லாத்தில் முதலில் ஹலாலாகத்தான் இருந்தது. பிறகு காலகட்டங்கள் செல்ல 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 மது நம்மளுக்கு ஹராமாக ஆகிவிட்டது. இனி வரக்கூடிய காலங்களில் யார் இந்த மதுவை ஹலாலாக ஆக்க நினைத்தாலும் யாரும் ஹலாலாக ஆக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அது இறைவன் தடை செய்துள்ளான். மது ஹராமாவதற்கு முன்பாகவே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். என்ன பிரார்த்தனை என்றால், யா அல்லாஹ், மதுவை பற்றி தீர்க்கமான முடிவை தாரா யா அல்லாஹ் என்று நமது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். முதல் கேள்வி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை தீமையின் தாய் என்று கூறினார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனை தீமைக்கு மேல் தீமை செய்ய வைப்பதற்கு முழு காரணம் இந்த மதுவாகத்தான் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உதாரணமாக, ஒரு மனிதர் திருடக்கூடியவனாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் வெறும் அந்த திருட்டில் மட்டும்தான் ஈடுபடுவார். ஒரு மனிதர் விபச்சாரம் செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதர் விபச்சாரத்தில் தான் ஈடுபடுவார். அதே ஒரு மனிதர் இந்த மதுவை அருந்திவிட்டார் என்று சொன்னால் அவர் மொத்த தீமைகளில் ஈடுபடுவார். எப்படி என்றால், முதலாவதாக அவர் மதுவை அருந்துவார். பிறகு அவருக்கு மது அருந்த வேண்டும் என்ற ஆர்வம் வரும். அவரிடத்தில் பணம் இருக்காது. பணம் இல்லாத காரணத்தினால் அவர் என்ன செய்வார்? திருட வேண்டும் என்று நினைப்பார்.
முதலில் திருட்டில் ஈடுபடுவார். அந்த திருடின பிறகு அந்த பணத்தை வைத்து மதுவை அருந்திவிட்டு மீண்டும் அளவுக்கு அதிகமாக போதையாகி விடுவார். அவரது அறிவு மழுங்கி விடுவிடும். ஒரு ரோட்டில் ஒரு பெண் நடந்து வருகிறது என்று சொன்னால் அந்த பெண்ணை தப்பான எண்ணத்தோடு பார்ப்பார். மேலும் அந்த பெண்ணிடம் விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று அவருடைய எண்ணம் தூண்டும். இப்படி தீமைக்கு மேல் தீமை செய்ய வைக்கதான் தூண்டுமே தவிர ஒருபோது மது என்பது நன்மை பக்கம் இழுத்துச் செல்லாது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிஸ் என்று கூறினார்கள். மது தீமையின் தாய் என்று கூறினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையிலேயே இந்த மது என்பது ஒரு மனிதனுடைய மூளையை மழுங்க வைக்கக்கூடியது. நான் ஒரு ஹதீஸை சொல்கிறேன். இது சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் பத்ர் போர் முடிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பத்ர் போர் முடிந்த பிறகு கனிமத் பொருள் எடுப்பதற்காக இரண்டு பெண் ஒட்டகம் ரசூலுல்லாஹ்க்கும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு ஒட்டகம் கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடைத்த ஒட்டகத்தை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விட்டார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த ஒட்டகத்தை வாங்கி விட்டார்கள். பிறகு யோசித்தார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நான் இது மேலே இத்கீர் என்னும் புல்லை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று எண்ணியிருக்கிறேன் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யோசனை செய்தார்கள். உடனே அந்த இரு ஒட்டகங்களை அவர் வீட்டில் அமர வைத்தார்கள். பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சென்று விட்டார்கள். அந்த வீட்டுக்கு இவர் சென்ற பிறகு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அந்த வாசலில் அமர்ந்து அந்த வீட்டில் இருக்கும் பாட்டு பாடக்கூடிய ஒரு அடிமை பெண் வந்து ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மதுவை ஊற்றி கொடுத்தார்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அளவுக்கு அதிகமாக மதுவை குடித்து விட்டார். பிறகு அந்த பெண் கூறினாள், ஹம்சாவே, நீங்கள் எவ்வளவு பெரிய ஆள், உங்கள் வாளை எடுத்து நீங்கள் யார் என்று காட்டுங்கள் சொல்லும் போது உடனே ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனது வாளை உருவி அந்த ஒட்டகங்கள் மீது பாய்ந்து இரு துண்டுகளை வெட்டினார்கள். பிறகு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஒட்டகத்தின் இடுப்பை கிழித்து ஈரக்குலையை வெளியே எடுத்தார்கள். இதை கண்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உடனே ரசூலுல்லாஹை நோக்கி சென்றார். ரசூலுல்லாஹே, ஹம்சா இவ்வாறு என் ஒட்டகத்தை செய்து விட்டார் என்று கூறும்போது உடனே ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹம்சாவை நோக்கி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கிறார், ஹம்சா ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று கேட்கும்போது உடனே ஹம்சா தனது பார்வையை உயர்த்தினார். பிறகு சொன்னார், நீங்களாம் எனது மூதாதையின் அடிமைதானே என்று கேட்டார். அவர் யாரை பார்த்து கேட்கிறார் என்று சற்று யோசித்து பாருங்கள். அல்லாஹ் இறுதி தூதரை பார்த்து கேட்கிறார், உம்மத்தே முகமது தலைவரை பார்த்து கேட்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு பெரியவரே பார்த்து கேட்கக்கூடிய வார்த்தை பேச வைத்ததற்கு காரணம் போதைதான். மதுவை அருந்தினார், போதை ஈடுபட்டார், மேலும் அவர் மூளை மழுங்கிவிட்டது, தன்னை யாரென்றே மறக்க வைத்தது இந்த மது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மது அருந்துபவரை அல்லாஹ் 40 நாட்கள் பொருந்திக் கொள்ள மாட்டான். மேலும் அவர் மரணித்தார் என்று சொன்னால் அவர் காஃபிராகவே தான் கணக்கிடப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதர் மதுவை அருந்துகிறார், போதையில் ஈடுபடுகிறார், திருந்த வேண்டும் என்று நினைக்கிறார், இறைவனிடத்தில் தௌபா செய்கிறார், அல்லாஹ் மன்னிப்பான். இரண்டாவது முறையாக மதுவை அருந்துகிறார், போதையில் ஈடுபடுகிறார், திருந்த வேண்டும் என்று நினைப்பார், இறைவனிடத்தில் தௌபா செய்கிறார், அல்லாஹ் மன்னிப்பான். மூன்றாவது முறையாகவும் மதுவை அருந்துகிறார், போதையில் ஈடுபடுகிறார், திருந்த வேண்டும் என்று நினைப்பார், இறைவனிடத்தில் தௌபா செய்கிறார், அல்லாஹ் மன்னிப்பான். நான்காவது முறையாக ஒரு மனிதனின் வாழ்வில் இந்த தவறு மீண்டும் மீண்டும் தொடர்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவர் மீது ஒன்றை கடமையாக்கி விடுவான். என்னவென்றால், நாளை மறுமையில் இவருக்கு தண்ணீர் தாகம் ஏற்படும் போது சீல்களையும் சலங்களையும் தான் நாளைக்கு மறுமையில் இவருக்காக வேண்டி கொடுக்கப்படும். அல்லாஹ் தஆலா அப்படியாப்பட்டதிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. ஆமீன். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களிடத்தில் கூறினார்கள், மது விஷயத்தில் 10 நபர்களை இறைவன் சபிப்பானாக என்று பெருமானார் அவர்கள் கூறினார்கள். எந்த 10 நபர் என்றால், முதலாவதாக மதுவை பிழிபவன், இரண்டாவதாக அதை தயாரிப்பவன், மூன்றாவதாக மதுவை குடிப்பவன், நான்காவதாக அந்த மதுவை குடிக்க கொடுப்பவன், ஐந்தாவதாக அந்த மதுவை ஏற்றிச் செல்பவன், ஆறாவதாக அந்த மதுவை யாருக்கு ஏற்றிச் செல்லப்படுகிறதோ அவன், ஏழாவதாக மதுவை அன்பளிப்பாக செலுத்துபவன், எட்டாவதாக மதுவை விற்று ஹராமான பணத்தில் உணவை உண்பவன், ஒன்பதாவதாக அந்த மதுவை குடித்து போதையில் அதிகமாக ஈடுபடுவன், பத்தாவதாக அவன் அதிகமான தீமையில் செயல்படுகிறான். இந்த 10 நபர்களை கண்டு இறைவன் சபிப்பானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தோழர்களிடத்தில் எச்சரித்தார்கள். இதே போன்று மது குடிப்பது என்பது இஸ்லாத்தில் அளவுக்கு அதிகமாக ஆகிவிட்டது. உடனே இறைவன் வசனத்தை இறக்குகிறான். என்ன என்றால், இறுதியாக ஒரு மதுவை பற்றி வசனத்தை இறக்கின்றான். மது என்பது முழுக்க முழுக்க ஹராமாக ஆகிவிட்டது என்று உனது தோழர்களிடத்தில் சொல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்கள் நோக்கி சென்று சொன்னார், தோழர்களே, மது என்பது முழுக்க முழுக்க ஹராமாக ஆகிவிட்டது. ஏனென்று சொன்னால் இதை இறைவன் அதிகமாக வெறுக்கிறான் என்று சொல்லவும் சஹாபாக்கள் உடனே வீட்டிற்குள் சென்று மதுபானங்கள் இருக்க அந்த பாத்திரத்தை தூரத்தில் தூக்கி போட்டு உடைத்தார். அன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மதீனாவில் மதுவாரே ஓடிக்கொண்டது. பிறகு சஹாபாக்கள் எல்லாம் அந்த பானங்களை பார்த்தால் வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் அப்படி இருக்கிறோமா? நாம் அப்படி இருக்கிறோமா? சற்று யோசித்து பாருங்கள். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இரையச்சம் உடையவர்களாக இருந்தார்கள். அந்த பாத்திரத்தை கண்டா கூட வெறுப்பார்கள். இப்படியாப்பட்ட கேவலமான ஒரு விஷயத்தை நாம் அருந்தினோம் என்று. இன்றைய சமுதாயத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் போதை என்பது தலை விரித்து ஆடுகிறது. எங்கே பார்த்தாலும் மது, எங்கே பார்த்தாலும் போதை என்பது தலை விரித்து ஆடுகிறது. நம்ம ஊர்லயாவது அன்றைய காலத்துல வந்து வயசானவங்க வந்து குடிப்பாங்க, மது வந்து அது அதிகமா குடிப்பாங்க. ஆனா இதே ஃபாரின்ல போய் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் முதல் கொண்டு இந்த மதுவை குடிப்பான். அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா அது ஃபேஷன் சொல்லுவான். இப்போ உள்ள காலகட்டத்துல வந்து போதை ஏற்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. ஊசி மூலியமா போதை ஏற்படுத்துகிறார்கள், ட்ரக்ஸ் மூலியமா போதை ஏற்படுத்துகிறார்கள், வாயில் இந்த சைடு ஏதோ ஒண்ணு வைப்பாங்க, அது மூலியமா போதை ஏற்படுத்து, ஒரு மாத்திரை மூலியமாக போதை ஏற்படுத்துகிறார்கள். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் மூலியமாக இவர்கள் போதை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்கள் மிக தெளிவாக தமது தோழர்களிடத்தில் கூறினார். என்னவென்றால், அல்லாஹ் இதை முழுக்க முழுக்க ஹராமாக்கி விட்டான். ஏதாவது போதை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ஏதாவது சாப்பிடும் போது கொஞ்சோடு சாப்பிட்டு போதை ஏற்படுத்தினாலும், அதிகமாக சாப்பிட்டு போதை ஏற்படுத்தினாலும், இது முழுக்க முழுக்க ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்கள் மிக தெளிவாக கூறினார். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த போதை என்பது அல்லாஹ் தஆலா ரசூல் மிகவும் அதிகமாக வெறுத்த ஒன்று. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நாம் அனைவரும் அல்லாஹ் ரசூல் வெறுத்ததிலிருந்து விலகி அவர்கள் அல்லாஹ் தஆலா பக்கம் நன்மை செய்யக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரும் ஆக்கல் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இதுடன் என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.